الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال النبي صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் இளைஞர்களுக்காக என்று நமது ஜமாத்தின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த அருமையான நிகழ்ச்சியினூடாக இங்கே நாம் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நல்ல தருணம் நாம் எல்லோரும் மார்க்கத்தை ஒரு முறை அசை போடுவதற்கும் அதை நம்முடைய சிந்தனையிலே உள்வாங்குவதற்கும் எதிர்வரும் காலத்திலே நாம் நம்மளவிலே செயல்படுத்துவதற்காக ஒரு உறுதியேற்கும் தருணத்தை அடைந்திருக்கிறோம். அன்பிற்குரிய இளைஞர்களே, எதிர்காலமே உங்களுடைய கைகளில் தான் இருக்கிறது என்று இதுவரையிலும் அறிஞர்கள் பல செய்திகளை பட்டியல் போட்டிருப்பார்கள். உற்சாகத்தோடு எதிர்காலத்தை எப்படி நடத்துவது என்ற பேர் ஆர்வத்தோடு இங்கே இருந்து இன்னும் ஒரு சில நிமிடங்களிலே உங்களுடைய இல்லங்களை நோக்கி புறப்பட இருக்கிறீர்கள். உறுதியோடு புறப்படும் நீங்கள் உங்கள் அளவிலே சில செய்திகளை அழுத்தமாகவும் ஆழமாகவும் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், நான் என்னுடைய பலம், என்னுடைய பணி, என்னுடைய சமூகம், என்னுடைய எதிர்காலம் என்ற உங்களுடைய புரிதலில் ஏற்பட வேண்டிய தெளிவு. ஒரு நெருக்கடியான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்காக அந்த நெருக்கடியை எதிர்கொள்வதற்கு ஒரு முஸ்லிமாக, ஒரு முஸ்லிம் இளைஞனாக எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒன்று. காலையிலிருந்து பேசிய அறிஞர்கள் பலரும் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய எதிர்காலத்தை குறித்து பல்வேறு கேள்விகளை உங்களுக்கு மத்தியிலே எழுப்பியிருப்பார்கள். அந்த கேள்விகளுக்கு மத்தியிலே நான் எங்கே இருக்கிறேன் என்று கேள்வி கேட்டு அதற்கு விடை காண வேண்டிய இடத்தில் தான் இப்பொழுது உங்களிலே ஒவ்வொருவரும் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அதில் மிக குறிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நான் முஸ்லிமாக எங்கே இருக்கிறேன் என்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், உங்களை இந்த உலகம் வேறொரு மாயைக்குள் தள்ளிவிட்டிருக்கிறது. உங்களை ஒரு கற்பனை உலகத்திற்குள்ளே வாழ வைத்திருக்கிறது. ஒரு சாரார் உங்களை போல வருமா அப்படின்னு உங்கள்ட்ட பேசுறாங்க. இன்னொரு சாரார் இவர்கள் தான் மோசமானவர்கள், இவர்களை மாறி வந்து விடாதீர்கள் என்று பேசுகிறார்கள். இந்த இரண்டுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நீங்கள் மிக கவனமாக தங்களுடைய நகர்வுகளை நகர்த்த வேண்டிய ஒரு தேவையில், காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதில் மிக முக்கியமானது, நாம் நம்மை உணர்ந்து ஒரு சுபிட்சமான அமைதியான நிலையில் நம்மை வைத்துக் கொள்வது. பின்னர் நம்முடைய சமூகத்தை உணர்ந்து சமூகத்தையும் சுபிட்சமாக அமைதியான நிலையில் வைத்துக் கொள்வது. நான் சொல்லக்கூடிய அர்த்தம் உங்களுக்கு நன்றாக புரியும் என்று கருதுகிறேன். இருந்தாலும் மிக தெளிவாகவே சொல்கிறேன். நாம் நம்மை அமைதியாக வைத்துக் கொள்வது, கலவரப்படாமல் இருப்பது. எப்படி நாம் கலவரப்படாமல் இருக்கிறோமோ அவ்வாறே பிறரும் கலவரம் அடையாமல் இருப்பது, இது மிக முக்கியமான ஒன்று. இந்த ஒரு நிலை உங்களுக்குள்ளே வரும் என்றால் தான் நிச்சயமாக நீங்கள் யார் என்பதை விளங்கி உங்களால் செயலாற்ற முடியும். இந்த சமூகத்திற்கு உங்களால் எதை செய்ய முடியுமோ அதையும் செய்ய முடியும். நீங்க உங்களை விளங்கல அப்படின்னா உங்களை நீங்க தக வச்சுக்க முடியாது. நீங்க இந்த சமூகத்துடைய யதார்த்தத்தை விளங்கலைன்னா இந்த சமூகத்தோட உங்களால சரியாக இரண்டரை கலந்து கொள்ள முடியாது. இன்று தகவல் தொழில்நுட்பம் நிறைந்ததொரு காலம். எந்த ஒரு செய்தியையும் ரொம்ப இலகுவாக சமுதாயத்துக்கு மத்தியில கொண்டு போய் சேர்த்துடலாம். இந்த நிகழ்ச்சி நடக்கிறது என்பதை பற்றி உங்களில் அனைவருக்கும் சமூக தொழில்நுட்ப சார்பான செய்திகள் கிடைத்துத்தான் வந்திருப்பீர்கள். அதுல ரிஜிஸ்டர் பண்ணீங்க, இங்க வந்து சேர்ந்தீங்க, அதற்காக முயற்சி எடுத்தீங்க, ஓகே. இதே மாதிரி தான் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சமூகமும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுல எங்காவது ஒரு இடத்துல சின்ன அளவுல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுன்னா, ஒரு சரியான புரிதல் இல்லாமல் ஆகிவிட்டதென்றால் நிச்சயமாக அதன் மூலம்தான் சமுதாயத்தில் பிரச்சனை வரும். அதுல முதல் பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்க உங்களை நிம்மதியாக இல்லாமல் வைத்திருக்கக்கூடிய நிலை. இஸ்லாம் அமைதியான மார்க்கம் அப்படின்னு உலகம் எல்லாம் சொல்றோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ரொம்ப அழகா சொல்றான், நல்லா விளங்கிக்கோங்க. முதல்ல அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல ஒரு பெயரு, அவனுடைய பெயர்கள்ல ஒரு பேர் அஸ்ஸலாம், சாந்தி அளிப்பவன். அவனே சாந்தியை தான் தர்றான், அவனே சாந்தியை தான் தர்றான். நம்ம எல்லாருக்கும் அவன் தர்றது நிம்மதியையும் சாந்தியையும் தான் தருகிறான்.
அப்படிப்பட்ட அல்லாஹ் அழைக்கும் இடம் இருக்கிறது தெரியுமா? வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் சலாம். அல்லாஹ்வும் சாந்தியின் இல்லத்திற்குத்தான் நம்மை அழைக்கிறான். வா, நிம்மதியா இருக்கிற இடத்துக்கு வா அப்படி என்று தான் சொல்கிறான். நீங்க நல்லா விளங்கிடணும். மறுமையின் சாந்தியின் வீடு, நிம்மதியின் வீடு, அமைதியின் வீடு, அதற்கு போகுவதற்கு சாந்தி வேண்டும் அப்படின்னு நீங்க விளங்குனீங்கன்னா அந்த வசனத்திலேயே சூரத்து யூனுசுடைய 25வது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலேயே சொல்லி காட்டுகிறான், வயஹ்தி மன் யஷாஉ இலா ஸிராத்தி முஸ்தகீம். அந்த சாந்தியான இல்லத்தை நீங்கள் அடைவதாக இருந்தால் அவன் யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு நேர்வழி தந்து அதில் நடத்துகிறான் என்று. இப்ப நீங்க என்ன விளங்கணும் தெரியுமா? அதுல நான் இருக்கிறேனா என்ற கேள்விதான் நமக்கு முன்னால இருக்கிறது. அதுல நான் இல்லைன்னா நான் எப்பொழுது அந்த இடத்தை அடைய போகிறேன் என்பதுதான் உங்களுடைய கேள்வி. நீங்க பல பட்டங்களை வாங்கியிருக்கலாம், நீங்க இந்த சமுதாயத்தை ரூல் பண்றதுக்காக படிக்கலாம், இந்த சமுதாயத்தை வழிநடத்துறதுக்காக எண்ணற்ற செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு பல்கலைக்கழகங்கள்ல மிக சிறந்த பல்கலைக்கழகம் வாட்ஸ்அப் பல்கலைக்கழகமும் ஃபேஸ்புக் பல்கலைக்கழகமும் இருக்கு. அதுலதான் நிறைய பேர் கல்வியை படிச்சுக்கிட்டே இருக்கீங்க. நீங்க அப்படி படிக்கிற உங்கள ஒவ்வொருத்தருக்கும் நான் யார் தெரியுமா அப்படின்னு ஒரு பெரிய புரிதல் வரும். நல்லா விளங்கிடுங்க. நீங்க யார் தெரியுமா? ஒரு தனி மனிதன், ஒரு முஸ்லீம், ஒரு அல்லாஹ்வுடைய அடிமை, இங்க இருக்கக்கூடிய சில உறவுகளுக்கு கடமைப்பட்ட உறவு. இதை விளங்கிக்கிட்டீங்கன்னா நீங்க எப்படி உங்களை நிம்மதியாகவும் அமைதியாக வைத்துக் கொள்ளலாம் என்று தெரிந்து கொள்ளலாம். எப்ப நீங்க நிம்மதியும் அமைதியாகவும் இருப்பீங்களோ அப்ப இந்த உலகத்தை நிம்மதியாகவும் அமைதியாகவும் வச்சுக்கலாம். பாருங்க, இன்னைக்கு வாட்ஸ்அப் வந்த பிறகு, இந்த இன்ஸ்டாகிராம் வந்த பிறகு, இந்த ஷேர் it பண்ணக்கூடிய எந்த செய்தி வந்த பிறகு மிக விரைவாக செய்தி பரகுது. ஒரு செய்தியை இன்னொருத்தருக்கு நம்ம கடத்துறது இலகு. அதே மாதிரி அந்த கடத்தல் மூலம் நல்லதையும் நாம் சொல்ல முடியும், கெட்டதையும் நாம் சொல்ல முடியும். நீங்க இந்த வயசுல இருக்கக்கூடிய பிள்ளைகள் மனப்பூர்வமா யோசிச்சு பாருங்க, நல்லதை வேகமா ஷேர் பண்றீங்களா, கெட்டதை வேகமா ஷேர் பண்றீங்களா? நான் உங்கள்கிட்ட கேட்கேன், கெட்டதை நீங்க சட்டுன்னு ஷேர் பண்றீங்களா, நல்லதை வேகமா ஷேர் பண்றீங்களா? உளப்பூர்வமா யோசிச்சு பாருங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நல்லது தானா கெட்டது தானான்னு உங்கள ஒவ்வொருவரும் எந்த செய்தி வந்தாலும் அதை ஒரு தடவை ஆய்வு பண்றீங்களா? ஒரு செய்தி இன்னொருத்தருக்கு கொண்டு போறீங்க உங்க ஃப்ரெண்டுக்கு, அல்லது நீங்க ஒரு குரூப்ல இருக்கிறீங்க, ஒரு செய்தியை சட்டுன்னு கொண்டு போய் ஃபார்வர்ட் பண்றீங்க, நல்லது தானா கெட்டது தானா, சரியானதா இல்லையா அப்படின்னு ஏதாவது யோசிக்கிறீங்களா?
யோசிக்கிறதே இல்லை. அப்போ முதல்ல விளங்கிடுங்க, நீங்க கலவரம் அடைந்த நிலையில் இருந்தால் உங்களை கொண்டு கலவரம் பண்ணுவது ஈஸி, யாருக்கும் இலகு. இதைத்தான் உலகத்துல செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை குறிப்பா யாரோ செய்யும் போது பெரிய பிரச்சனையாக அது அதிர்வுகளை ஏற்படுத்தாது. ஆனால் ஒரு முஸ்லிம், ஒரு இளைஞன், ஒரு முஹம்மத், ஒரு 25 வயசு பையன், அவர் இந்த ஏரியாக்காரர் என்றால் அதனுடைய தாக்கம் எதிரிகளுக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு விஷயத்தை ஏற்படும். இப்ப நீங்க ஒரு செய்தியை மனசுல வைங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் முஸ்லிம், முஸ்லிம் யார் தெரியுமா? முஸ்லிம்னா யார் தெரியுமா? நாம எல்லாரும் விளங்கி வச்சிருப்போம். 5 வக்து தொழுறவரு, நோன்பு நோக்கிறவரு, ஜக்காத்து கொடுக்கிறவரு அப்படின்னு. இது பெரிய விளக்கம். உண்மையிலே நம்ம எல்லாரும் அப்படி இருந்தா தான் முஸ்லீம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சின்ன டெபினேஷன் என்ன தெரியுமா? மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதி, யாருடைய நாவிலிருந்தும் கரத்திலிருந்தும் எல்லோரும் அபயம் பெறுகிறார்களோ, நிம்மதி அடைகிறார்களோ அவன் முஸ்லிம். ரொம்ப சிம்பிள். உனக்கு வந்த ஒரு செய்தியை கொண்டு போய் நீ சேர்த்து வரக்கூடாத ஒரு விளைவை இந்த சமுதாயத்தில் உருவாக்கினாய் என்றால் உன் மூலம் உன் நிம்மதி கெட்டு, உன் குடும்பத்தின் நிம்மதி கெட்டு, உன்னுடைய சமுதாயத்தின் நிம்மதி கெடும் என்றால் நன்றாக விளங்கிக் கொள், நீ முஸ்லிம் அல்ல. உன்னால ஒரு வெறுப்பு பிரச்சாரம் வெளியே வந்துச்சு, உன்னால வரக்கூடாத ஒன்று மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. அப்படி சேர்ந்தென்றால் அதற்கு காரணமா இருந்தது உன்னுடைய நாவாக இருக்கும் அல்லது உன்னுடைய கரமாக இருக்கும். யாருடைய கரத்திலிருந்தும் நாவிலிருந்தும் இந்த முஸ்லிம்கள் அமைதி பெறுகிறார்களோ அவர்கள்தான் முஸ்லிமாக இருக்க முடியும் என்று ரொம்ப சிம்பிளா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய தத்துவத்தை ஒரு வரியில சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, மத்த எல்லாரையும் விட அதிகம் கலவரம் அடையக்கூடியவளாகவும் சமூகத்தை அமைதி இல்லாத ஒரு சூழலுக்கு தள்ளக்கூடியவளாகவும் இளைஞர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக போதிய பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இல்லாத இளைஞர்கள் இருக்கிறார்கள். நான் அதற்கு ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்லுவேன். கட்டாயம் உங்களுக்கு வரலாற்றில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வு. உங்களிலே பலருக்கும் பல சந்தர்ப்பங்களிலே கேள்விப்பட்ட நிகழ்வாக கூட இருக்கலாம். ஆனால் பொது அமைதிக்கும் கலவரம் இல்லாத ஒரு சூழலுக்கும் நிம்மதியாக நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கும் இந்த சமூகத்திற்கும் கொடுப்பதற்கும் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இன்னைக்கு நம்ம கையில எல்லாம் அதிகாரம் இல்லை, நம்ம கையில அதிகாரம் இல்லை. அதிகாரம் யார்கிட்டயோ இருக்கு, அவங்க இடத்துல நம்ம எங்களை கொஞ்சம் நிம்மதியா அமைதியா வாழ விடுங்கன்னு கேட்கக்கூடிய நிலையில தான் இருக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுடைய ஆட்சி தலைவர்.
அவர் அல்லாஹ்வுடைய திருத்துதராகவும் ஒரு சமுதாயத்துடைய தலைவராகவும் மதீனாவில இருந்து புறப்பட்டு தனக்கு அல்லாஹ் எதை கடமையாக ஆக்கியிருக்கிறானோ அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக மக்காவிற்கு வருகிறார்கள். இந்த நிகழ்வு நடைபெறக்கூடிய ஆண்டு ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு. இதற்கு முன்னர் பல போர்கள் நடந்து விட்டது. முஸ்லிம்களுடைய கை ஓங்கி இருக்கிறது. இந்த தருணத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் உம்ராவிற்காக வருகிறார்கள். உம்ராவிற்கு வந்தபோது மக்காவிற்குள்ளேயே நுழையக்கூடாது என்று தடை விதிக்கப்படுகிறது மக்கத்து ஆட்சியாளர்களால். தடை எப்படி தெரியுமா? ரெண்டே ரெண்டு பேர் வந்தாங்க. உருவத்து பின் மசூதுன்னு ஒரு ஆளும் சுஹைல் பின் அம்ர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளும், ரெண்டே ரெண்டு பேர் வந்து நீங்க மக்காக்குள்ள வரக்கூடாதுங்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 பேரோடு ஆயுதம் தரித்த நிலையில் தான் அங்கே வருகிறார்கள். ஏன்னா உம்ராக்கு போகும்போது எந்த சிரமமும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தியவர்கள் ஒரு உடன்படிக்கைக்கு தயாராகிறார்கள். எப்ப தெரியுமா? நீங்க இப்ப வந்தவங்க உம்ரா செய்யக்கூடாது, திரும்ப போயிடணும், நாங்க சொன்னபடிதான் நீங்க நடக்கணும்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை எடுக்கிறார்கள். இந்த உடன்படிக்கையை வரலாறு முழுக்க முழுக்க அநீதியானது, முஸ்லிம்களுக்கு சாதகமானதில்லை என்றே சொல்லுகிறது. வரலாறு சொல்வது மாத்திரமல்ல, முஸ்லிம்கள் அன்று விளங்கி கொண்டதும் அப்படித்தான். எப்படி விளங்கிக்கிட்டாங்க? எப்படி ரெண்டு பேர் வந்து நம்மளை தடுக்க முடியும், நம்ம கையில இவ்வளவு பெரிய வாய்ப்பும் வசதியும் இருக்க, நாம ஏன் மக்காக்குள்ள போய் நாம நினைச்சதை செய்யக்கூடாது, நாம வந்தது வழிபாட்டுக்கு தானே, நம்மை தடுப்பதற்கு இவர்கள் யார் என்று கேட்கக்கூடிய ஒரு நிலையில அந்த ரெண்டு பேர் சொன்னதை மக்கத்து குறைஷிகளுடைய தலைமையின் பொறுப்பாளர்கள் தந்த அந்த உடன்படிக்கையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையெழுத்திடுகிறார்கள். அன்பிற்குரிய இளைஞர்களை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த வயசுல முறுக்கேறிய நரம்பு, சூடேற்றப்பட்ட ரத்தம், எது வந்தாலும் சரி எதிர்கொள்ளுவோம் அப்படிங்கிற அந்த தெம்பும் துராணியும் அதே நிலைதான் அன்று இருந்தது. அன்னைக்கு அதே நிலைதான் இருந்தது. ஆனால் நிலைமை என்ன தெரியுமா? சூழ்நிலையை அப்படியே அவதானித்து அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உடன்படிக்கைக்கு ஒத்து வருகிறார்கள். அந்த உடன்படிக்கையில ஒண்ணு என்ன தெரியுமா? இந்த வருஷம் திரும்ப பெறணும், அடுத்த வருஷம் வந்தா நீங்க ஆயுதபாணியா வரக்கூடாது, வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு என்ன வசதியோ அது மட்டும்தான் செய்து தரப்படும், அவ்வளவு தூரம் பயணிச்சு வந்தவங்களை திரும்ப போகணும்னு சொல்றான், ஒத்துக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மாத்திரம் அல்ல, இனி வரக்கூடிய காலங்களிலே 10 ஆண்டுகளில் நமக்கு மத்தியிலே எந்த போரும் இருக்கக்கூடாது, எந்த விதத்திலும் போர் வந்தால் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓகே சொல்றாங்க. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் எழுதின அர் ரஹ்மான் ரஹீமை அழிக்க சொன்னவங்க, முஹம்மது பின் அப்துல்லா என்று எழுதுங்கள், முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கையெழுத்து போடாதீங்கன்னு சொன்னவங்க, அவ்வளத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையோட எதிர்கொண்டாங்க. கடைசியில ஒரு உடன்படிக்கை என்ன தெரியுமா?
இனி வரும் காலங்களில் அந்த சுஹைல் இப்னு அம்ர் போடக்கூடிய கட்டளைகள்ல ஒன்று, அவர் ஒப்பந்தத்தில் எழுதக்கூடிய ஒன்று, இனி வரும் காலங்களில் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு யார் வந்தாலும் அவர்களை நீங்கள் இங்கே திருப்பி அனுப்ப வேண்டும். இங்க இருந்து ஒருத்தர் முஸ்லீம்னு சொல்லி அங்க வந்தார்னா நீங்க வச்சுக்க கூடாது. அங்கிருந்து யாராவது ஒருத்தர் இங்குள்ள பொது தேவைக்கு வந்தால் வரலாம், ஆனால் மார்க்கம் என்று திரும்பி வந்தால் நாங்கள் அனுப்ப மாட்டோம் என்று சொல்ல ஒரு உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை கையெழுத்தாகுது. இந்த சுஹைல் இப்னு அம்ருடைய மகன் அபூ ஜந்தல் என்பவர் அப்பொழுது இஸ்லாமை தழுவுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வந்து சொல்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உடன்படிக்கையின்படி எங்களை இங்கேயா விட்டு போகிறீர்கள், நான் எப்படி இங்கே இருக்க முடியும் என்று கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்பிர் வஹ்தசிப், பொறுமையா இரு, அல்லாஹ் இடத்துல கூலியை எதிர்பாரு. கவனிக்கணும் சகோதரர்களே, நீங்க கொஞ்சம் முறுக்கு ஏறுனா உங்க கையில அதிகாரம் வந்துச்சுன்னா என்னமோ செய்வோம்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நீங்க மாறுறீங்க. கையில அதிகாரமும் பதவியும் இருக்கக்கூடிய காலத்திலேயே ஒரு மாற்று சமுதாயத்துக்கு மத்தியில எப்படி ஒரு உடன்படிக்கையோடு வந்தால் இந்த சமூகத்திலே சுபிட்சமும் அமைதியும் வரும் என்று எதிர்பார்த்தவர் அல்லாஹ்வுடைய திருத்தூதர். ஆனால் அந்த நேரத்திலே ஒரு சராசரி மனிதனாக அபூபக்கர் ரலியல்லாஹு நடைமுறை இருந்தது என்று வரலாறு இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய நடவடிக்கை இருந்தது என்று வரலாறு இருக்கிறது. ஆனால் அந்த நிகழ்வுகள் அனைத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி காட்டினார்கள். அங்கே என்ன நடந்தது என்றால், அன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகித்துக் கொண்ட அந்த சகிப்புத்தன்மையுடைய உச்சம் என்ன நடந்தது தெரியுமா? அந்த ஒரு வருஷம்தான் அந்த அக்ரிமெண்டை எதிரிகளால பேண முடிஞ்சுது. அதற்கு அடுத்த வருஷமே அக்ரிமெண்டை அவங்க உடைச்சிட்டாங்க. 8வது வருஷமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு விடுதலை கொடுக்க ஒரு பெரும் படையோடு வருகிறார்கள். கத்தியும் இல்லை, இரத்தமும் இல்லை. அங்கே அல்லாஹ்வுடைய தூதர் ஸ்பெஷல் பர்மிஷன் அனுமதியோடு வந்திருந்தால் கூட சண்டை செய்யாமல் சாதகம் செய்து காட்டினார்கள் என்பதுதான் வரலாறு. எங்கிருந்து வந்தது அப்படின்னா, நான் யார், எனக்கான பணி என்ன, நான் எங்கே இருக்கிறேன், எப்படியான சமூகத்தோடு இருக்கிறேன் என்ற ஒரு தெளிவான புரிதல். எப்பொழுது நமக்கு மத்தியிலே இந்த தெளிவான புரிதல்களுக்குள் நாம் வந்து விடுகிறோமோ அப்பொழுது நமக்குள்ளே ஒரு மாற்றம் வரும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் கடமை என்ன தெரியுமா? முதலில் நீங்கள் உங்களை விளங்குவது. அன்பிற்குரியவர்களே, நான் உங்களுக்கு முன்னால் சொல்லக்கூடிய மிக முக்கியமான செய்தி இதுதான். நீ ஒரு முஸ்லிம், நல்ல விளங்கிக்க, நீ உயர்ந்தவன் கொள்கையால், நீ உயர்ந்தவன் கொள்கையால், நீ ஒரு முஸ்லிம் நம்பிக்கையால் மிக உயர்ந்தவன், நீ ஒரு முஸ்லிம் எதிர்பார்ப்பால் நீ ஆகிரத்தில் மிகப்பெரிய ஒரு இடத்திலே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவன். உன்னுடைய உயிர் சாதாரணமா போலாமா அந்த உலகத்துல?
உன்னோட கண்ணு சாதாரணமா போகலாமா அந்த உலகத்துல? உன்னோட கை சாதாரணமாக போகலாமா அந்த உலகத்துல? உன்னுடைய நேரம் சாதாரணமாக போகலாமா இந்த உலகத்துல? கொஞ்சம் நீ இதை மட்டும் யோசிச்ச, ஒவ்வொருத்தரையும் நான் சொல்றேன், ஒவ்வொரு தனி மனிதரும் நான் இங்கே வாழ பிறந்தவன், வாழ மாத்திரமல்ல இந்த சமூகத்தை வழி நடத்த பிறந்தவன் என்ற சிந்தனை உங்களுக்குள்ளே வரும் என்றால் நீங்க உங்க நேரத்தை இதுல இதுல செலவழிக்க மாட்டீங்க, ஃபேஸ்புக்ல செலவழிக்க மாட்டீங்க, இன்ன பிற உலகத்துல உங்களை மழுங்கடிக்கக்கூடிய விஷயத்துல செலவழிக்க மாட்டீங்க. நான் இந்த உலகத்தில் வாழ பிறந்தவன் மாத்திரமல்ல, மக்களை வழி நடத்த பிறந்தவன் என்ற சிந்தனை நமக்குள் வரும் பொழுது நமக்குள் நிச்சயம் மாற்றம் வரும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இதுல நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த சமூகத்தில் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த சமூகத்திலிருந்து தான் நீங்கள் வந்தீர்கள். இப்ப நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இப்ப ஷேக் அப்துல் சலாம் மதனி அவர்களோடு இருந்து ஒரு சின்ன உரையாடல்ல ஒரு கருத்து, என்ன கருத்து? முஸ்லிம் அல்லாதவர்கள் பெரும்பான்மையாக இருக்கும் இந்த நாட்டில் அவர்கள் கையில் அதிகாரம் இருக்கக்கூடிய தருணத்திலே முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் ஆட்சி நிர்வாக முறைகளிலே பங்கெடுக்கும் பொழுது நாம் எந்த அளவிற்கு சில விஷயங்கள்ல காம்ப்ரமைஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஷேக்கிட்ட கேட்கும் பொழுது, தம்பி ரொம்ப தெளிவா விரிவா இஸ்லாம் நமக்கு விளக்கம் தருது. நாம் எங்கே வாழ்கிறோம் என்பதை பொறுத்து. உங்களை சிலர் வழி நடத்துவாங்க, எப்படி? இது தாருல் ஹர்ப், இங்கே நாம் எதிரிகளை வைத்திருக்கிறோம், அவர்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செய்து அந்த சிந்தனைக்கு நீங்க ஆட்படாதீங்க. எதிரிகளுக்கு மத்தியில வாழ்றோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு வராதீங்க. நாம எல்லாரும் இன்னைக்கு முஸ்லீமா இருக்கிறோம். நம்முடைய 3 அல்லது 5 அல்லது 10 தலைமுறைக்கு முன்னால நம்முடைய மூதாதையர் யாரும் என்ன கிடையாது, முஸ்லீம் கிடையாது. நாம் ஒரு பொது சமூகத்திலே அவர்களில் ஒருவராகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களை நீங்கள் எதிரிகளாக பார்ப்பீர்கள் என்றால் யார்கிட்ட போய் இஸ்லாம சொல்லுவீங்க? யாருக்கு மத்தியிலே நீங்க முஸ்லீமா வாழ்ந்து இதுதான் இஸ்லாம்னு அடையாளப்படுத்துவீங்க? யாருக்கு முன்னால இருந்து நீங்க இதுதான் எங்களுடைய மார்க்கம் உயர்ந்தது என்று சொல்லுவீங்க? உண்மையிலே நாம இன்னொருத்தர்கிட்ட சொல்லணும்னா இந்த கொள்கையில் இல்லாதவர்களையும் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு செய்தியை தருகிறேன். சூரத் மும்தஹினாவிலே 8வது வசனத்திலே இறைவன் சொல்லி காட்டுகிறான், லா யன்ஹாக்கும் அனில் லதீன லம் யுகாதிலூக்கும் ஃபித்தீனி. மார்க்க விஷயத்திலே உங்களோடு யார் போரிடவில்லையோ, உங்களை எதிர்க்கலையோ, நீங்க இருக்கக்கூடாதுன்னு நினைக்கலையோ, அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கு, வலம் யுஹ்ரிஜுக்கும், உங்களை இந்த மண்ணிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று ஆசைப்படாது உங்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்கிறார்களே, அவர்களோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கு என்ன தடை? அல்லாஹ் கேட்கிறான். எப்படி? மின் தியாரிக்கும் அன் தபர்ரூஹும் வ துக்ஸிது இலைஹிம், அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கும் அவர்களோடு நீதமாக நடந்து கொள்வதற்கும் லா யன்ஹாக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை தடுக்கவில்லை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். ஆனா இன்னைக்கு என்ன சொல்லப்படுது? சின்ன சின்ன குறை மதியாளர்கள் ஒரு சின்ன சின்ன செய்திகள் மூலம் இந்த சமுதாயத்தை ரெண்டாக்குறதுக்கு, நிம்மதியாகவும் சுபிட்சமாகவும் இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை பிரித்து இங்கே பகைமையையும் வெறுப்பையும் விதைப்பதற்கு இங்கும் முயற்சி செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அங்கும் முயற்சி செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இந்த இடத்துல ஒரு முஸ்லிம் ரொம்ப மெத்த பொறுமையோட, நான் ஒரு முஸ்லிம், என்னால் இந்த சமூகத்தில் சீர்திருத்தம் இருக்குமே தவிர சீரழிவு இருக்காது. குறிப்பாக நான் ஒரு இளைஞன், இஸ்லாம் எனக்கு தந்த கட்டுப்பாடுகளின் மூலம் இந்த சமுதாயத்தின் நிம்மதியும் சுபிட்சமும் உறுதியாகுமே தவிர என்னால் கலவரமோ பிரச்சனைகளோ வராது என்பதற்கு நம்மிலே ஒவ்வொருவரும் உறுதிமொழி ஏற்க வேண்டும். எப்பொழுது நாம் அப்படி உறுதிமொழி ஏற்கிறோமோ அப்பொழுது இந்த சமுதாயத்துக்கு மத்தியிலே கலவர சிந்தனைகளோடு பிரச்சனை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இங்கிருந்து ஒரு சிலர் தவறான செய்திகளை தந்தாலும் அது நம்மை தாக்காது. அங்கிருந்து ஒரு சிலர் தவறான செய்திகளை தந்து நம்மை தூண்டிவிட்டு சமூகத்திற்கு உள்ளே கொண்டு வந்து இதோ இவர்களை பாருங்கள், இவர்கள் மோசமானவர்கள் என்று சொல்லும் நிலை வந்தால் அதை நம்மால் எதிர்கொள்ள முடியும். எனவே அன்பிற்குரிய இளைஞர்களே, எதிர்காலம் உங்களுடையது. நீங்கள் எந்த அளவிற்கு உங்களை கல்வி மயப்படுத்துகிறீர்களோ, நீங்கள் உங்களை எந்த அளவிற்கு பொறுமைக்குள் கொண்டு வருகிறீர்களோ, நீங்கள் உங்களை எந்த அளவிற்கு மார்க்கம் சொல்லும் கட்டுப்பாடுகளுக்குள் உங்களை வரையறுத்துக் கொள்கிறீர்களோ, நிச்சயமாக அந்த அளவிற்கு நம்முடைய முயற்சி வெற்றி பெறும். அதுக்காகத்தான் இன்னைக்கு காலையில இருந்து மாலை வரைக்கும் இங்க இருந்திருக்கிறீங்க. இன்னொரு செய்தியும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இங்க வந்த நீங்க, இந்த செய்தியெல்லாம் தெரிஞ்ச நீங்க இங்க வந்து கேட்டதோட இந்த நிலையில என்ன செஞ்சிடாதீங்க, தயவு செய்து இருந்து விடாதீர்கள். இந்த செய்திகள் அனைத்தையும் உங்களுடைய சிந்தனைகளுக்குள்ள ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, மறு தடவை, மறு தடவை, மறு தடவைன்னு சொல்லி ஒரு தடவை அரை போட்டு, ஒரு அசை போட்டு மீண்டும் அதை செயல்பாட்டுகளுக்குள் கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக இந்த மண்ணின் எதிர்காலம், இந்த சமூகத்தின் எதிர்காலம், நாளை சொர்க்கம் என்ற எதிர்காலம் நமக்கானது என்பதை உங்களுக்கு நற்செய்தியாக சொல்லி முடிக்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.